Hello friends, இன்றைக்கி நம்ம Shadow Fight three தான் பார்த்தா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேமுக்குள்ளே போயிடலாம். சீக்ரெட் மிஷனா இருக்கட்டும் இருக்கட்டும். ம் ஓகே, இப்போதைக்கு இது ஒன்று தான் இருக்குது போல். ம் வாங்க சண்டைக்கு போயிடுவோம். ரவுண்ட் ஒன். என்ன யாருமே காணோம்? டேய் இன்விசிபிளா? ஏய் யார் யாரு? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஃப்ரெண்ட்ஸ் இன்விசிபிளாக இருக்கான்? குழப்பாதீங்க. போடு, நானே கேமரா ஆங்கிள் வச்சு தான் கண்டுபிடிக்கிறேன். ஏய் ஏய் போடு, ஏய் ஏய் போடு. ம் நல்ல வேளை கேமரா கொஞ்சம் கிட்ட காட்டுறதுனால இவன் கிட்ட இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ம் இன்விசிபிள் கூட போய் சண்டை போட சொல்கிறான். ம் இப்போ வாடா. ஏய் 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 டேய் டேய், என் பவர் யூஸ் பண்ண. போடு போடு, இறங்கு. ஏய் ஏய், நல்ல வேலை. ம் எப்படியோ குத்து மதிப்பாக அடித்து வின் பண்ணிட்டோம். ம் it's fine. ம் இருபத்தி ரெண்டு ரூபா. ம் எத்தனை தொப்பி? ம் ஓகே, இப்போ வாங்க நார்மலுக்கு போகலாம். இப்போ நார்மல் மோடு. ம் ஓகே, இப்போ வாடா. ம் ஐயோ, ஏய் தம்பி, ஏய் இர்ரி இர்ரி, அடிக்க விட்றியா? ஹோ ஹோ, எந்த நஞ்சு ஆட்டம் ஆடுற? ஐயோ. ம் அட இருமா. ஹோ ஐயோ அட இருமா. ஆ ஐயோ கையா, வா வா வா. ஐயோ சேட்டை. ம் எவ்வளோ சேட்டை. பரவாயில்ல, நல்லா டஃப் தரான் பொண்ணு. ம் இப்போ வாமா சண்டைக்கு. ம் போடு. தவறாலே நல்லா விழுந்தது. ம் ஐயோ கரெக்டாக அடிச்சிட்டான். போடு. இடுப்பு இடுப்புலேயே வாங்கினான் நல்லா. எப்பா பாரு, இது ஒரு எஃபிட் மாதிரி இருக்குது. போடு. ம் அடி நல்லா இடி மாதிரி விழுந்ததா? ம் ஓகே. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இவ்வளோதான் தருவீங்களா காசு? ஓகே. இப்போ ஹார்டா புது ஸ்குவாடு வருதாமே சண்டைக்கு. ம் நாங்கள் பார்த்துக்குறோம். ம் இப்போ ஹார்ட் மோடு பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு. ம் முதல் ரவுண்டு. பா டேஞ்சர் போலையவன். போ. அடி தலையிலே விழுந்தது நல்லா. ஐயோ ஐயோ இறா இறா. ஐயோ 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 ஐயோ, என்ன விடவே மாட்டேங்கிறான். அடப்பாவி. ஹ அடச்சே. ம் ஏய் வரமா. ஐயோ ஐயோ ஏய் போடு. நல்ல வேளை கிட்டத்தில் வந்து இந்த ரவுண்டு ஜெயித்தோம். Just miss. ம் அற்புதம். இரண்டாம் ரவுண்டு வாடா. ஐயா இருறா இருறா. ஸ்மாக் டவுன். ம் போடு.
சரியான அடி பா. தவடாலேயே நல்லா எத்தி விட்டான் சூப்பராக. வேறு லெவலியா நல்ல மாஸ் காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் பா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விட்டு இப்போ தான் நாற்பத்தி நாலு ரூபா தந்திருக்கான். இதுதான் நம்மளோட ஹையஸ்ட் சம்பாத்தியம். ம்.